இன்னைக்கூட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தோட்டத்தில் ஆக்சுவலி இந்த அமர்லில்லி சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒரு இதுதான். கத்தி கொடுப்பா, கொடுங்கம்மா. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தேன், இங்கே பார்த்தேன் ஒரு ஒரு பூச்சியோட இம்ப்ரெஷன் அப்படியே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துலையும் பார்த்து இருங்க ஐயா ஒரு நிமிஷம்,
ம் பாருங்கள், இப்போதான் நல்லா தெரியும்.
ஒரு இம்ப்ரெஷன் இங்கே இருந்துச்சு. அப்புறம் இப்படியே பார்த்துட்டு இருக்க சொல்ல இங்கே பார்த்தேன், இங்கே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து நெளியுது. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஊறுது அப்படியே உளுந்து பாருங்க, பாருங்க மூவ் ஆகி போகுது பாருங்க, இப்படி இருக்குது.
இந்த அதான் பூச்சி பூச்சி பூ தள்ளிடாதீங்க, கீழே கொட்டு தள்ளுனாக்கா கொட்டும்.
அப்புறம் தான் பார்த்தா இது இந்த லேயருங்க. எனக்கு புரியவே இல்லை, இது எப்படின்னே புரியலை. இங்கே பாருங்க எப்படி நெளியுது பாருங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல். இந்த சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வீட்டில் தொட்டியில் அமர்லீஸ் வைக்கிறோம், இல்லைன்னா இந்த மாதிரி லீஃப் இருந்தால் சும்மா இந்த இப்படி தொடுவாங்க, இப்படி இது பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளே உள்ளே நடந்து போகும்போது வரும்போதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் நோட்டீஸ் பண்ணவே மாட்டோங்க. பாருங்கள், இங்கே பாருப்பா, அந்த லீஃபில் மேலே ஒரு லேயர் வந்து அந்த லேயருக்கு உள்ளே அந்த பூச்சி இருக்குங்க.
இங்கேயும் அது மாதிரி இருக்கு.
அப்பா வேர்ம்ஸ் எல்லாம் வேற லெவல். எங்கே இருந்தா இதில் ஆ ஐயா இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க ஐயா. இங்கே பாருங்களேன், நம்ப முடியுமா யாராவது இது வந்து பூச்சி உருவாகிட்டு இருக்குது அப்படின்ட்டு?
அதில் உருவாகுது தான்.
எப்படி உருவாகுது இப்படி பார்த்துக்குங்க.
எப்படியோ ஒன்று வந்து இருந்துன்னா அப்புறம் குஞ்சு பொரிக்க வேண்டியது தானே.
பா Shoe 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 shoe, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பா. இப்போ இவ்வளோ இருக்குதுன்னா அதில் ஒரு நாலஞ்சு இலையில மட்டும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நேற்று தான் நான் யதார்த்தமாக ஐயாட்ட சொன்னேன், இந்த இலையை பூரா இது பண்ணி எடுத்துருங்க ஐயா. அங்கே பாருங்க, எரிச்சு விட்டோம்ல நேற்று, அங்கே தூரமாக அப்புறப்படுத்திடுங்க இதை.
ம் ஆ
ஆ தூரமாக அப்புறப்படுத்திடுங்க, கிழங்கு மட்டும் இருக்கட்டும்.
ம் இங்கே பாருங்கள், இங்கே கட் பண்ணிட்டு பாருங்கள், இதோட கட் பண்ணிடுவா
ஆ ஆ அப்படிதான் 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 கட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு நாலஞ்சு தடவை கட் பண்ணி விட்டுட்டோம். சீசன் வந்தால் இது ஒயிட் கலரில் பூக்கும்.
அப்படியா?
வாவ், என்ன ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது தெரியுமா அதில். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அது செடி இது பண்ணி நான் சேலுக்கு இது பண்ண போகும்போது சொல்கிறேன் தங்கங்களே. ஏன்னா தமிழச்சிக்காரன் வீடியோ போட்டாலே சேல்னு நினச்சிட்றாங்க தங்கங்கள். அப்படி கிடையாது. இந்த மாதிரி இதையும் கொஞ்சம் அவேர்னஸ் இதுவும் சொல்கிறேன் நான். ஐயாப்பாடி பா பயம் ஐயா, இப்படி இருக்குது.
ம்
அறுத்தாச்சு, ஒட்ட அறுத்தாச்சு, அப்படிதான். பாடி பாருங்க பாருங்க, கொஞ்சம் கூட இதாக இருக்கக்கூடாது. எல்லா இலையும் எடுத்துருங்க ஐயா, இதை எடுத்துருங்க. Very good. இதெல்லாமே டியூப்ரோஸ் செரி, பேஃபேர் லவ், அவங்க தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே அவங்க தான் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் இது ஃபுல்லாக பூக்கட்டுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Full clean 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 தான், ஒரே க்ளீனிங் தான், அடி தட்டி ஒட்டை தான் நடந்துட்டு இருக்குங்க பாருங்க. Very good very good. Cut பண்ணி எடுத்துருங்க ஐயா. ஆ இதே எடுத்துருங்க. அந்த சின்னது வேணா இருக்கட்டும், அதே மறுத்துடுறீங்க.
நல்லா வரும் இதில்.
வருமா? இது இருக்கட்டுமே, இது இருக்கட்டும்யா, இது இருக்கட்டும். அப்பா சாமி, டர்ட்டில் வைனு, காஸ்மோஸு, என்ன பண்ணுறது, எப்படி எராடிகேட் பண்ணுறதுனே தெரில. இதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன் நான். இப்போ சீசனாக என்னங்க பாருங்கள். இது ஜாதி வேற ஒரு பக்கம் நல்லா பூத்துட்ருக்கு. நான் இங்கே பேச பேச பின்னாடி ஒரு வேலை பார்க்குறாங்க. அது வந்து இளையராஜா மியூசிக்கில் ஒரு டியூன் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி டக் டக் டக்னு அந்த இது வேறு வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்க, இந்த தொட்டியை பூரா எடுக்கணும். அங்கங்கே அங்கே தொட்டி கண்ணா பின்னான்னு இருக்குது. இது பாருங்க, பலாமரம் கட் பண்ணி விட்டோங்க. கட் பண்ணி விட்ட பலாமரம் இங்கே பாருங்க எப்படி வருதுன்ட்டு. லீஃபு வித்தியாசமாக வருது தூர்ல இருந்து. ஐயா, பலாமரம் வெட்டினது இப்படி வருது, அதை அறுத்து விட்ருவோமா? ட்ரீ ரோஸ் பாருங்க. உருளைக்கிழங்கு வச்சோம்லங்க, அந்த தொட்டி தாங்க இது. உருளைக்கிழங்கு வரவே இல்லை. உருளைக்கிழங்கு வந்து அது வரவே இல்லை. சும்மா ஒரு இதுக்கு தானே ட்ரை பண்ணோம். ஆக்சுவலி அது வரல உருளைக்கிழங்கு. ஓகே, ட்ரீ காமிக்க சொல்கிறீங்க நிறைய பேர். பேக்கெட்லாம் வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. அங்கே மொத்தமாக போட்டுட்டு ஃபைனலாக பாக்கெட் எது தேருதோ அதை பார்த்து வச்சுட்டு விதை போட கூட வச்சுக்கிறலாம். ஏன் இலக்கியா, அங்கே பாக்கெட் இருக்குல்ல, நியூ பாக்கெட்டாக இருக்கும் பாரு, அதை எடுத்து தான் நிற்கிறலாம். இது இது பாருங்க, இது வந்து அரபிக்கம். இது இந்த நேற்றுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வீடியோ பண்ணுவானுங்களா குட்டி குட்டி பசங்க. இது இது தான் தெரியுமா, ஒரு குட்டி வீடியோ தான் தங்குங்களா. இன்றைக்கி சேல் கொடுக்க முடியாது, அவ்வளோ அட்னியும் பூத்துருக்குது. இது பண்ணது ஆல்ரெடி சேல் போட்டவங்களுக்கே நான் இதை ப்ராப்பர் பார்த்து நான் இது பண்ணி அனுப்பணும். மிஸ் இந்தியா மேலே பாருங்கள், ஃபுல்லாக படர்ந்து இருக்குது, வேறு லெவலில் படர்ந்து இருக்குது பாருங்கள். கீழே இருக்க ஸ்டாண்ட் இருக்குது இல்லைங்க, அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி திரும்ப பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் நல்லா தான் இருக்குது, இந்த தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி இருக்குது இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளான்ஸ் எல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பிளான்ஸை பாருங்களேன். அப்புறம் பால்சம் சீட்ஸ் எடுக்கிற முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காம்போடு சேர்த்து எடுக்கணும். நம்மக்கிட்ட தோட்டத்தில் இருக்க பொண்ணுக்கிட்ட பால்சம் சீட்ஸ் எடுடா அப்படின்னு சொன்னால், மேம் டொப்பு டொப்புன்னு தெரிக்கிது மேம், உடஞ்சி போயிடுது மேம், என்ன மேம் நான் பண்ணேன் அப்படின்ட்டு. அப்புறம் சொல்லி கொடுத்தேன் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுதான் இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி எடுக்கும் போதுமே கையை நல்லா கூச்சி வச்சுக்கணும் நீங்கள். இங்கே பாருங்கள், அப்படின்னுமே உடையுது பாருங்க பாருங்கள், ஐ அழகாக உடஞ்சிருக்கு. ஸோ பால்சம் சீட்ஸ் தனியாக கேட்குறீங்க, நான் எப்படிப்பா இதை அனுப்புவேன், நம்மளால் அதை அனுப்பலாம் முடியாது. ரெயின் லில்லிஸ் கொடுக்கும்போது இதை காம்ப்ளிமெண்ட்டாக நான் வந்து சில வெரைட்டிஸ்க்கு சொல்லுவேன், நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஏற்கனவே ஒரு நாலு வகை பூச்செடிகள்னு சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். தனியாக பேமெண்ட் போட்டு நீங்கள் வாங்க முடியாது தங்கங்களா. இங்கே பாரு, ஐயோ அப்பா தெரிக்குது. இதை இவ்வளோ பேர் விருப்பமாக கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஸோ எல்லாம் சும்மா போயிட்டு போதுன்னு விட்டுட்டு இருந்தேன் தான். இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் மெனக்கட்டி எடுக்கிறேன். ஏன்னா இது அவ்வளோ பேர் ஆர்வமாக நீங்கள் ரெயின் லில்லிஸ் இது பண்ணும்போது கேட்குறீங்களா, ஒரு பத்து சீடு பதினஞ்சு சீடு அப்படி வந்து வச்சு விட்றது. ஒன்று வச்சாலே வந்துடும். ட்ரை பண்ணி நிறைய கலர்ஸ் இது பண்ண பார்ப்போம். ஏன்னா பால்சம் வந்து பார்த்திங்கன்னா அது இதிலே நிறைய வரும். அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள்.
கிராஸ் பாலினேஷன்லேயே நிறைய வரும். அடாடாடா, ஐயோ தெரிச்சிருச்சு அதுக்குள்ளே. அங்கே பாருங்க, அழகு. இது பிங்க்குன்னு சொல்கிறதா லாவெண்டர் சொல்கிறதா என்ன சொல்கிறது, அடுக்கு சூப்பராக இருக்குல்ல. நிறைய சீட்ஸ் அப்படின்னு தெரிச்சிருச்சுங்க. நான் கண்ணில் பார்க்கும்போது எடுக்கிறேன் இருக்கிறத, அவ்வளவுதான். கையில் எடுக்க எடுக்க வெடிச்சிட்டு இருக்குது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்குது. மேபி இந்த சாரி சீசனுக்கு அப்படி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் தங்கங்களா. இல்லை ஓகே, இது பட்டை இலை உங்களுக்கு தெரியும், என்கிட்ட இருக்கிற கிராம்பு மரம் அந்த பக்கம் இருக்கிறது தான் பட்டை. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து தமிழச்சி GARDENல ஏதாவது அப்டேட் போட்டுட்ருக்கேன்னா கொஞ்சம் பாருங்கப்பா. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வச்சுட்டு ஏன் பதில் சொல்லலைன்ற மாதிரி இன்னுமுமே மெசேஜஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. ஜஸ்ட் அந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்ன தான் போயிட்டுருக்குன்னு எப்படியும் நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இது இருக்குது பண்ணுறேன் பண்ணல இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஐ H blue seeds, H blue seeds நிறையா வந்திருக்குதுங்க. அவ்வளோ இருக்குது ஹச் ப்ளூ சீட்ஸு அவ்வளோ. அதாவது பூ இது பண்ண சொல்கிறேன், இன்னும் நான் டெரஸ் போகல, போனேன்னா அங்கே பார்ப்பேன் ரெயின் லில்லிஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. என்ன தெரியுமா, பிஸினா பிஸி பிஸி மீன்ஸ் எப்படின்னா, பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் இந்த ஆளுங்களை ஒரு நாலு பேரை வச்சு அதை மெயின்டைன் பண்ணி வேலை வாங்கிட்டு சைட் பை சைடு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிட்டு, thank God என்னை இவ்வளோ பிஸியாக வச்சுருக்கிறதுக்கு அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா எதை பற்றின சிந்தனையும் இல்லை, நானும் யாருக்கும் தொந்தரவாக இல்லை, யாரும் தொந்தரவுன்னு வந்தாலும் நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. அதனால் நீங்களும் உங்களை நீங்களே பிஸியாக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம மற்றதை சிந்திக்க மாட்டோம். ஏன்னா இதுலேயே காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இதுலேயே நேரம் போயிடுது போயிடுதுன்றப்ப நம்ம ஏதாவது சிந்திக்க முடியுமா சொல்லுங்கள்? யாரை பார்த்தும் நம்ம வந்து எதுவுமே யோசிக்கவும் கூட டைம் இல்லாமல் இருக்கிறது. ஐயோ எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது நினச்சி மனசு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது தெரியுமா, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா முழுக்க முழுக்க பிளான்ட்டே செடி பிளான்ட்டே செடி, ஆத்தாடி நீ இதை பேசுன நான் அதை பேசுனேன் இதை பண்ண அதை பண்ண அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்க. நான் பாட்டு ஹாப்பியாக என் தோட்டம் உண்டு நான் உண்டு என் தங்கங்கள் உண்டு அப்படின்னு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கார்டனிங்குள்ளே பூந்துருங்க, பூந்து இதெல்லாம் இது பண்ணுங்க. ஐய் அப்பா சாமி, அங்கே பாருங்க ரியோ பிளான்ட்டு தூக்கி போடணும். ஐயப்பா எல்லாத்தையும் எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு தெரில. என் பப்பி வேறு மினு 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 முணுக்குறான் ஒரு பக்கம். ஃபுல் க்ளீனிங் ஒர்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சந்தோஷம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோட அந்த சரக்குன்றை சீட்ஸ் போட்டு வளர்ந்த அந்த பேக்கெட்ஸு, பலாமரம் டிஸ்ட்ரிபியூஷனு தெரிஞ்சவங்க பக்கத்தில் எல்லாருக்குமே நான் கொடுப்பேன். அங்கே பாருங்கள் வெற்றிலை ஒரு பக்கம் சூப்பராக வளர்ந்துட்டுருக்குது. வெற்றிலை ஒரு பக்கம், பக்கத்தில் டுபியா ஒரு பக்கம், அதை க்ளீன் பண்ணணும். டுபியாலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டுருக்குப்பா. சரி, நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.